Audio Jungle.
Thoothukudi மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கான தொண்ணூறு சதவீத நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்குள் குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் ஏவப்படும் என்றும், இஸ்ரோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைய சாதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஜனவரி ஆறாம் தேதி ஆதித்யா எல் ஒன் நிலைநிறுத்துகிறோம் என்று தெரிவித்தார். அதிலிருந்து நிறைய சயின்டிக்கல் டேட்டாக்கள் கிடைத்தன. கடந்த ஜனவரி பதினாறில் ஸ்பீடெக்ஸ் எனும் இரண்டு செயற்கைக்கோளையும் இணைத்து சாதனை நடந்தது. மார்ச் பதிமூன்றாம் தேதி மறுபடியும் செப்பரேட் பண்ணி சாதனை படைத்துள்ளோம். இந்த சாதனை செய்ததில் இந்தியா நான்காவது நாடாகும். சர்கன் நேவிகேஷன் என்ற முறையில் ஒரு சேட்டிலைட் சுற்றி கொண்டிருக்கும். அதை மற்றொரு செயற்கைக்கோள் கண்காணித்துக் கொண்டிருக்கும். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நூறாவது ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து செலுத்தப்பட்டது. மேலும் மூன்றாவது லான்ச் பேட் ஸ்ரீஹரிகோட்டாவில் நாற்பத்தி இரண்டு மாதத்தில் அமைக்க நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நம்மிடம் லிக்யூட் ராக்கெட் இன்ஜினில் பெரிய கெப்பாசிட்டி உள்ளது. விகாஷன் இன்ஜின் எண்பது டன் த்ரஸ்ட் கொடுக்கும். இப்போது திரவ ஆக்சிஜனையும் மண்ணெண்ணையும் வைத்து இருநூறு டன் எடையுள்ள இன்ஜின் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதற்காக மகேந்திரகிரியில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சோதனை கூடம் ஒன்றை பிரதமர் மோடி கடந்த ஆண்டு நாட்டிற்கு அர்ப்பணித்தார். அதில் வைத்து புதிதாக டெவலப் செய்த என்ஜின் பவர்கேட்டை வெற்றிகரமாக செய்திருக்கிறோம். இது பெரிய சாதனையாகும். அதில் சில சோதனைகள் எல்லாம் உள்ளன. அதனை முடித்துவிட்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் லிக்விட் ஆக்சிஜன் மீத்தேனை வைத்து மார்க் மூன்று ராக்கெட்டை நிலவுக்கு அனுப்ப திட்டம் இருக்கிறது. மார்க் மூன்று ராக்கெட் நான்காயிரம் கிலோ எடையுள்ள செயற்கைக்கோளை செலுத்த முடியும். சுனிதா வில்லியம்ஸ் இந்தியா வர உள்ளதாக கூறியிருக்கிறார். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு கொண்டு சென்ற மாடிப்பையில் உள்ள ட்ரஸ்ட் ஹீட் ஆகிவிட்டது. அந்த பிரச்சனை கடந்த ஆண்டு நமக்கு மகேந்திரகிரியில் நடந்தது. சுனிதா வில்லியம்ஸுக்கு ஏற்பட்ட சிக்கலை நாம் படித்து வருகிறோம். வரும் மே மாதம் பி எஸ் எல் வி அறுபத்தி ஒன்றாவது ராக்கெட்டை அனுப்ப இருக்கிறோம். மேலும் இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து செய்த தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை மார்ச் மூன்று மூலம் ஜூலை மாதம் விண்ணில் அனுப்ப உள்ளோம். மகேந்திரகிரியில் நிறைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முன்பு இஸ்ரோ மட்டுமே இந்திய விண்வெளிக்கான எல்லா வேலைகளையும் செய்து வந்தது. இப்போது ஸ்டார்ட் அப் நிறுவனமாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் நிறுவனங்கள் ஆகியவை ராக்கெட் தயாரித்தல், சாப்ட்வேர் உருவாக்குதல் போன்றவற்றை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அவர்களுக்கு சப்போர்ட் செய்து ஊக்குவித்து வருகிறோம். கன்னியாகுமரி சன்செட் பாயிண்ட் அருகே ஸ்பேஸ் பூங்கா அமைக்க உள்ளோம். அதற்கான நிலம் தமிழக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளனர். குலசேகரப்பட்டினத்தில் தொண்ணூறு சதவீத நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு விட்டன. இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் விண்ணுக்கு புறப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
முதல் சாதனை பார்த்திங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி நம்ம Aditya L one Aditya satellite வந்து எல் ஒன் ஆர்பிட்டில் நிறுத்தியிருக்கோம். அது கழிஞ்ச வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆறாம் தேதியாகும் எல் ஒன் இதில் ஒன்று நிலை நிறுத்தினது. கழிஞ்ச ஒரு வருஷம் நிறைய சயின்டிஃபிக் டேட்டா கிடச்சிருக்கு.
மாஸ் இஜெக்ஷன், அதே மாதிரி அதில் உள்ள டிஸ்சார்ஜ், இதெல்லாம் அந்த மாதிரி நிறைய சயின்டிஃபிக் டேட்டா வந்திருக்கு. Five terabyte equivalent data அதை வந்து ஜனவரி ஆறாம் தேதி release to scientific community. இந்த வருஷம் ஜனவரி ஆறாம் தேதி. ஜனவரி பதினாலாம் தேதி செகண்ட் செட் ஆஃப் டேட்டா அனுப்பி போட்டிருக்கோம். இப்போ டெய்லி வரக்கூடிய டேட்டாலாம் போட்டிருக்கோம். அது ஒரு ஒரு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி, ஜனவரி பதினாறாம் தேதி ஸ்பேடக்ஸ் வந்து டாக்கிங், ரெண்டு சேட்டலைட்டை ஒன்று சேர்த்து ஒரு சாதனை நடந்தது. மார்ச் மார்ச் பதிமூணாம் தேதி மார்ச் பதிமூணாம் தேதி வந்து அதை வந்து திருப்பி செப்பரேட் பண்ணி வந்து சாதனை பண்ணி பண்ணியிருக்கோம். இந்தியா இந்த மாதிரி சாதனை பண்ணது வந்து இந்தியா நாலாவது நாடாகும். இனி வந்து ஃபர்தராக அதில் உள்ள எக்ஸ் இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த சர்க்கம் நேவிகேஷன் சொல்லுவோம். சர்க்கம் நேவிகேஷன்னா எப்படின்னா, ரெண்டு சேட்டலைட் இருக்கும், ஒரு சேட்டலைட் சுற்றிட்டு இருக்கும், வேற ஒரு சேட்டலைட் அதுக்கு மேலே சுற்றி இதை மானிட்டர் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணியிருக்கோம். இனி ஃபர்தர் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நாளையிலேருந்து கண்டினியூ பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நூறாமத்த ராக்கெட் லான்ச்சு ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக நடந்தது. ஜனவரி பதினாறாம் தேதி நம்மளுக்கு நாலாவது லான்ச் பேடு, சாரி மூணாமத்த லான்ச் பேட் ஸ்ரீஹரிகோட்டாவில் செய்கிறதுக்கு நாலாயிரம் கோடி ரூபா நாற்பத்தி ரெண்டு வருஷத்து மாதத்தில் செய்கிறதுக்காக அந்த அப்ரூவல் கிடச்சிருக்கு. அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதை விட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சாதனை நடந்திருக்கு. நம்ம வந்து இப்போ நம்மகிட்ட வந்து லிக்விட் ராக்கெட் என்ஜின் இருக்கு இல்லையா, லிக்விட் ராக்கெட் என்ஜின் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெரிய கெப்பாசிட்டி என்ஜின்னு சொல்கிறது விகாஸ் என்ஜின் தான். அது எண்பது டன் த்ரஸ்ட்டு கொடுக்கும் கொடுக்கக்கூடிய என்ஜின். இப்போ வந்து இந்த திரவ ஆக்சிஜனையும் மண்ணெண்ணையும் வச்சு ஒரு இருநூறு டன் கெப்பாசிட்டியில் உள்ள ஒரு என்ஜின் அண்ட் ஸ்டேஜ் வந்து செமிக்ரையோ என்ஜின்னு சொல்லுவோம். அந்த டெவலப்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. அதுக்காக மகேந்திரகிரியில் வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபா, இன்னைக்குள்ள மதிப்பில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு சோதனை கூடத்தை வந்து நம்ம பாரத பிரதமர் வந்து நரேந்திர மோடிஜி வந்து கழிஞ்ச வருஷம் அவங்க வந்து இந்த நாட்டுக்கு வந்து அர்ப்பணித்தாங்க. அந்த டெஸ்ட் ஸ்டாண்டில் வச்சு புதுசாக டெவலப் பண்ண அந்த என்ஜினுடைய பவர் ஹெட் இதை வந்து சக்ஸஸாக டெஸ்ட் பண்ணிடுவோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு சாதனையாகும், பெரிய ஒரு மைல் ஸ்டோன். ஏன்னா இந்த இதில் நிறையா அதில் சோதனைகள் இருக்குது. இதெல்லாம் முடிச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மார்ச்சில் வந்து இந்த லிக்விட் ஆக்சிஜன் மீத்தேன் வச்சு உள்ள ஆப்ரேட் பண்ணக்கூடிய ப்ரொபல்ஷன் சிஸ்டத்தை இன்கார்பரேட் பண்ணி மார்க் த்ரீ ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள திட்டம் இருக்குது. அதனால் என்ன பெனிஃபிட்னா, இப்போ மார்க் த்ரீ ராக்கெட் வந்து நம்ம நாலாயிரம் கிலோகிராம் எடை உள்ள செயற்கைக்கோளை வந்து இந்த ஜியோ டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட்டு கொண்டு போக முடியும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோ கூடும் இந்த இதை இன்டெக்ட் பண்ணியாச்சுன்னா. ஸோ அந்த இது வந்து மிக் முக்கியமாட்டு அது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்தில் Vikram Sarabhai space centre, liquid propulsion system centre தான் டிசைனுக்குள்ள லீட் சென்டர், டெஸ்டிங்க்கு அண்ட் அசம்பிளிக்குள்ள லீட் ஏரியா வந்து ஐபிஆர்சி. இதெல்லாம் ஒரு கூட்டு முயற்சியாகும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு. அது சுனிதா வில்லியம் இங்கே வாரதாட்டு சொல்லியிருக்காங்க.
சுனிதா வில்லியம்ஸ் இந்தியா
சுனிதா வில்லியம் வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்க போகும்போது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. அவங்க கொண்டு போன அந்த மாடியில் உள்ள ஒரு த்ரஸ்டர் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. இந்த சேம் ப்ராப்ளம் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு மகேந்திரில் நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது அவங்க எங்களுக்கு நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள என்ன எல்லாம் ப்ராப்ளம் வந்து அதெல்லாம் நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம். படித்தா அந்த மாதிரி ஆக்சுவலாக அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்களோ சேம் ப்ராப்ளம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிடுவோம் ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு. அதில் உள்ள கரெக்ஷன்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு பிறகு இப்போ நிறைய ராக்கெட் லான்ச் இந்த மே மாதத்தில் வந்து ஒரு பிஎஸ்எல்வி அறுபத்தி ஒன்று ராக்கெட்டு வந்து ஆர்ஐசாட் சேட்டலைட் அனுப்ப போகிறோம். அதுக்கு பிறகு இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து செய்த N I S A R satellite, NASA ISRO synthetic aperture radar satellite, அது வந்து ரொம்ப காஸ்ட்லி சேட்டலைட்டு, ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து செய்ததை நம்ம மார்க் டூ ராக்கெட் மூலம் அனுப்ப போகிறோம். அது வந்து அது வந்து சம்வேர் டேட் வந்து கரெக்டாக இன்னும் டிசைட் பண்ணல, ஒரு ஜூன் லாஸ்ட் வீக்கில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு இந்த அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கா செய்த ஒரு கம்யூனிகேஷன் சேட்டலைட் தொலை தொடர்பு செயற்கைக்கோளை வந்து இந்தியாவில் உள்ள மார்க் த்ரீ ராக்கெட் மூலம் அனுப்ப போகிறோம். அது ஜூலை அந்த டைம் ஃப்ரேமில் நடக்கும். அது மாதிரி இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம் இருக்குது. அது மாதிரி மகேந்திரையில் நிறையா வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து இந்த assembly integration of the stages எல்லாம் நிறையா நடந்துகிட்ருக்கு. இப்போ அந்த அந்த ஒரு கமர்ஷியல் இது சொன்னோம் இல்லையா, செயற்கைக்கோள் அனுப்பக்கூடிய எல் ஒன் டன் அதுக்குள்ள வேலைகள்லாம் முடிஞ்சு ஸ்டேஜ் எல்லாம் அசம்பிள் பண்ணி அதை வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ண போகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.